அனைவருக்கும் வணக்கம். நல்லம்பாக்கத்தில் அமைந்துள்ள திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயத்துல இப்போ முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வானையோட பிரதிஷ்டை செய்யறதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க. சிலை வாங்குவதற்காக உங்களால முடிந்த தொகையை நீங்க கொடுத்து உதவுனீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு கைங்கரியமா இருக்கும்.
பக்தி ஒளி நேயர்களுக்கு கால பைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் ஆஸ்ட்ரோ கவிதா பேசுகிறேன். வணக்கம். இப்போ இறந்தவங்க நம்ம வீட்டுல வந்து மூதாதையர்கள் இருந்திருப்பாங்க. அவங்க வந்து வாழ்ந்து அந்த மாதிரி இறந்தவங்களுடைய விஷயங்கள், அதாவது அவங்க பயன்படுத்தின பொருட்கள், அவங்க உடுத்தின உடைகள் மற்றும் வந்து அவங்களோட போட்டோ, இதெல்லாம் நம்ம வச்சுக்கலாமா வச்சுக்க கூடாதா? அப்படி வச்சுக்கிட்டா எந்த எந்த மாதிரியான டைரக்ஷன்ல அந்த போட்டோ மாட்டணும், இதெல்லாம் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதனுடைய பிற்பகுதியில அகால மரணம் அடைஞ்சாங்கன்னா அதற்கான என்னென்ன காரியங்கள் வந்து நம்ம செய்யணும், எதெல்லாம் வச்சுக்கணும் வச்சுக்க கூடாது அப்படின்னு. அதுக்கும் அடுத்ததா வந்து நம்ம இப்ப பிறந்து ஜனனமாகி ஆஹ் ஒரு ஆறு ஏழு மாசத்திலேயே அந்த குழந்தை இறந்துருதுன்னா அது என்ன, அதனுடைய போட்டோ வச்சுக்கலாமா கூடாதா, இப்படி நம்ம மூன்று கட்டமா இப்ப பேச போறோம். முதல் கட்டமாக வாழ்ந்து அவங்க பிள்ளை பேரெல்லாம் பார்த்து அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தி இந்த மாதிரி ஒரு நிறைவு, ஒரு ஒரு வாழ்க்கைக்கான நிறைவு அடைந்து ஒருத்தர் வந்து இயற்கையான மரணம் அடைகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களோட போட்டோவாக இருந்தாலும் தெய்வத்திற்கு சமமாக அங்க கொண்டு போய் மாட்டக்கூடாது. முதல் விஷயம். என்னவா இருந்தாலும் வந்து சாமி ஆசாமி, கடவுளாக அவர்கள் ஆக முடியாது. கடவுள் கடவுள் தான். இவங்க வந்து மனிதராய் இருந்து நம்ம இது பண்ணவங்க தான். மனிதராய் இருந்து வந்து ஞானம் பெற்று இருக்கிறவங்களுடைய போட்டோவை, அதாவது வந்து அது வந்து சாய்பாபாவா இருக்கலாம், இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய குருமாரா இருக்கலாம், ரமண மகரிஷியா இருக்கலாம், யாரா இருந்தாலுமே மேலெல்லாம் தெய்வங்கள் போட்டோ, கீழே கடைசி ரோல தான் இதை வைக்க முடியும் உங்களை நீங்க, சரிங்களா? என்னைக்குமே தெய்வத்துக்கு ஈக்குவலா வந்து அதை வைக்க கூடாதுங்க. அதே மாதிரி இவங்களோட போட்டோ தெற்க பாக்குற மாதிரி தான் நீங்க மாட்டணுங்க. அதாவது நீங்க மாட்டிருக்கிற டைரக்ஷன் வந்து இந்த போட்டோவோட மு இது வந்து தெற்க தெரியணுங்க. அப்ப நீங்க எங்க மாட்டணும்? நீங்க வடக்க மாட்டினீங்கன்னா தான் தெற்கு வந்து அது டைரக்ஷனா இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த போட்டோவை வந்து டெய்லி மாலை போடுறது, போட்டோவை பார்த்து டெய்லி பேசுறது, இப்பெல்லாம் பண்ணா என்ன ஆகும்னா அந்த ஆத்மா சாந்தம் அடைந்து அதற்கான பதவியை மேல்லோகத்துல அதுக்கான பதவிக்கான இடத்த வந்து அது போய் அடையவே அடையாதுங்க. ஏன்னா கீழே தன்னோட குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒருத்தங்க இன்னும் நம்ம கிட்ட பேசிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதே மாதிரி அந்த போட்டோ கிட்ட வந்து நீங்க டெய்லி தண்ணி வைக்கிறது இதெல்லாம் பண்ண பண்ண அவங்க இங்கேயே நடமாடி இங்கேயே உங்களோட இருக்க ஆரம்பிப்பாங்க. அவங்க வந்து அந்த விமோச்சனம் அடைஞ்சு மோட்ச நிலைக்கு வந்து போக விடாம நீங்களே தடுக்கிறது மாதிரி ஆயிடும். இறந்து ஒரு வருடம் வரைக்கும் அவங்க எங்க வாழ்ந்தாங்களோ அங்கதான் வந்து அவங்க ஆஹ் பிரயாணம் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளை சார்ந்தவங்க வந்து ஆஹ் நல்ல துணி போட்டுக்கல, ஒரு தீபாவளி பொங்கல் கூட கொண்டாடல, நம்மள நினைக்கிறாங்க அப்படின்றது நினைச்சு அந்த ஆத்மா என்ன பண்ணும்னா, ஒரு வருஷம் கழிச்சு நம்ம காரியம்ன்றதை செய்ய செஞ்ச பின்னாடி பாத்தீங்கன்னா விடைபெற்று போயிடும். இப்ப நீங்க அதை பண்ண மாட்டேன், நான் டெய்லி வச்சு வச்சு இது பண்ண, நாங்க இன்னும் கேட்க போனா அமாவாசைக்கு கும்பிடுறவங்களே போட்டோ வச்சு கும்பிடக்கூடாது. நீங்க வந்து ஆஹ் அந்த கர்ம காரியம் வந்து அந்த பிண்டம் வந்து வச்சு நீங்க பண்ணக்கூடிய அந்த திதியிலேயே போட்டோ வச்சு பண்ணக்கூடாது. அமாவாசை அமாவாசைக்கு நீங்க வந்து நினைவு பண்றது எதுக்குன்னு கேட்டாக்கா, இந்த ஆத்மாக்கள் வந்து அமாவாசையில வந்து எப்படியாவது வந்து தன் சொந்த பந்தங்களை பார்க்க வரும். அப்ப வந்து காகத்தின் மூலியமாக வந்து நம்ம அளிக்கக்கூடிய அந்த உணவை சாப்பிட்டு திருப்தி அடைவாங்க. இதுதான் ஐதீகம். நீங்க போட்டோ வச்சு பண்ணவே கூடாதுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை திதி கொடுக்கும் போது கூட நாங்க வேண்டான்னு தான் சொல்றது. ஏன்னா அதன் பின்னாடி வந்து அந்த ஆத்மா வந்து சாந்தம் அடையாது அப்படிங்கிறதுக்காக தான். இவங்க பயன்படுத்தின வஸ்திரங்கள் பாத்தீங்கன்னா, இவங்க வாழ்ந்த காலத்துல நிறைய தான தர்மங்கள் செஞ்சவங்களா இருந்தாங்கன்னா நீங்க தான தர்மமா அவங்களுடைய வஸ்திரங்கள் கொடுத்துடலாம். ஞாபகார்த்தமா பாத்தீங்கன்னா ஒரு kadigaram த்தை எடுத்து வைக்கிறீங்கன்னா அதை எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுங்க. அதை வந்து நிறுத்தி வச்சிருங்க. அதை நீங்க அவங்க ஞாபகமா மட்டும் வச்சுக்கோங்க. நீங்க எங்க அப்பா கட்டினது நான் கட்டி பயன்படுத்த போறேன்னா அதை சர்வீஸ் பண்ணி எப்பயுமே நல்லா ஓடுற கண்டிஷன்ல நீங்க அதை வச்சுக்கணும். இப்ப வந்து நான் பயன்படுத்த போறது இல்லைன்னா அதை நிறுத்தி வச்சு நீங்க வச்சுக்கணும். அதே மாதிரி பேனா, இந்த மாதிரி சில விஷயங்கள் இதெல்லாம் அதுக்கான வைப்ரேஷன் அதுல வச்சிருக்கோம். இத நினைவுகார்த்தமா இருக்கிறது வந்து யார் வச்சுக்கலாம்னா, அவங்க உயிரோட இருந்த போது ரொம்ப பாசமா எந்த பிள்ளை கிட்ட இருந்திருக்காங்களோ அவங்கதான் வச்சுக்கணும். அப்பதான் வந்து அது அது வந்து அவங்களுக்கு வந்து திருப்தி கிடைக்கும். அவங்களுக்கு எப்படி வந்து உயிரோட இருந்ததோ அந்த ஆத்மா அதே கேரக்டர்ல தாங்க இருக்கும். இறந்த உடனே வந்து அது தெய்வாத்மாவா மாறிடுமான்னு கேட்டா கிடையவே கிடையாது. உயிரோட இருக்கும் போது என்ன கேரக்டர்ஸோ, யார் எதிரியோ, யார் நண்பனோ, அது எல்லாமே அந்த ஆத்மா அந்த பொணத்துக்கு பக்கத்துலயே நின்னுதான் அவங்க வந்தாங்களா இவங்க அழுதாங்களான்னு பாக்கும். இறந்த உடனே நான் தெய்வாத்மா ஆயிடுதுன்னு நான் நிறைய பேர் நினைச்சு காலை போய் தொட்டு கும்பிடுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. நீங்க வந்து ரொம்ப பெரியவரா இருந்து வந்து இறந்திருந்தாலும் கூட கையெடுத்து வணங்குதல் தான் சிறந்தது. பாதங்களை தொட்டு வணங்குவதால் நம்ம தாய் தகப்பனாக இருக்க வேண்டும், அல்லது அது கடவுளாக இருக்க வேண்டும். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப நெக்ஸ்ட் எதுக்கு வருவோம் நம்ம. அடுத்தபடியாக வந்து இப்போ அகால மரணம் அடைறாங்கன்னு வச்சுப்போம். அது வயதானா இருந்தாலும் சரி, வயசு ஆகாதவங்க சின்ன வயசுலயே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆனவங்களா இருந்தாலும் சரி, அகால மரணம் என்பது பாத்தீங்கன்னா நிறைய ஆசைகள் வந்து ம- மனசுல இருக்கும் போது திடீர் மரணம் அவங்களுக்கு ஆக்சிடென்டாவோ இல்ல அவங்களே சூசைடாவோ பண்ணிடுறாங்க. இப்ப இந்த ஆத்மா என்ன பண்ணும்னா, நம்ம சா செத்துட்டோம் அப்படிங்கிறத வந்து உணர உணரவே ரொம்ப நாள் எடுக்கும். ஏன்னா அந்த தீராத ஆசை இருக்கிறதுனால யார் மேலையாவது வந்து ஒரு சரீரம் கிடைச்சதுன்னா தீர்த்துக்கணும்னே தான் அலையும். இதனாலதான் அகால மரணம் அடைஞ்சவங்கள பாத்தீங்கன்னா நிறைய ஃபார்மாலிட்டி இருக்கு அவங்களுக்கு. ஆஹ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த குதிரையோடைய அந்த கால் ஷூ இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துட்டு வந்து வீட்டு வாசல்ல அந்த தேஞ்சு போனதெல்லாம் மாட்டுவாங்க. இது ரொம்ப நிஜமாலுமே உண்மை. அந்த ஆத்மா திருப்பி அந்த வீட்டுக்குள்ள வந்து பூரா ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
இவங்களோட போட்டோவை கூடுமானம் மட்டும் நீங்க மாட்டாமே இருக்கிறது மிகவும் சிறந்தது. எது மூலியமாலாம் ஆத்மா கான்டாக்டை எடுக்க ட்ரை பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, போட்டோ வழியாக அவங்க ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி வச்சிருந்திருப்பாங்க. அதை அவங்க முழுசா பயன்படுத்துறதுக்கு முன்னாடியே அவங்க மரணிச்சிருக்கலாம். இப்ப அதை யாராவது எடுத்து பயன்படுத்தணும்னு நினைச்சு தொட்டாங்கன்னா அதுக்கு வந்து அது பிடிக்காது, சரிங்களா? அதனால அவங்க பயன்படுத்தின விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் வேற எங்கேயா நீங்க டிஸ்போஸ் பண்ணிடுறது நல்லது. அது வச்சு பயன்படுத்தின இடத்துலயே வச்சுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு ரொம்ப நெருங்கினவங்க, உங்களைத்தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாக்க நீங்க தாங்க ரொம்ப ஜாக்கிரதையா ஃபர்ஸ்ட் இருக்கணும். ஏன்னா அவங்கள வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும்ன்றதுக்காக ஒரு ஆத்மாவை நம்ம உடல்ல ஏத்திக்க முடியாது இல்லையா? இறந்த பின்னாடி அது துராத்மாத்மா, கரெக்டா? ஏன்னா அவங்க வந்து நேச்சுரல் டெத்தும் அடைய கிடையாது. சோ நீங்க தான் என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு பிரார்த்தனையிலையும் நீங்க என்ன பிரார்த்திக்கணும் என்றால் அந்த ஆத்மாக்கு சாந்தம் கொடு அப்படின்னு சொல்லிதான் நீங்க பிரார்த்திக்கணுமே தவிர, ஏன் நீங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்கறது, என் ஃப்ரெண்டு நீ வந்து எனக்கு இதுக்கு உதவி பண்ணுன்னு கூப்பிடுறது, இந்த மாதிரியான காரியங்கள் நான் நிச்சயமாக செய்யக்கூடாது. அடுத்தது, குழந்தையாக இருந்து ஜனனம் எடுத்து ஆறு மாதம் எட்டு மாதம், அதாவது ஒரு வயதிற்குள்ளேயே இறந்து போன ஒரு ஒரு ஆத்மா வந்து கடவுளிடம் மீண்டும் சென்று விடும். மண் பிள்ளை மடியில்னு ஒரு இதுவே இருக்கு உங்களுக்கு. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பிறந்து இறந்த பேருக்கும் பாத்தீங்கன்னா மூணாவது மாசமே திருப்பி அந்த அம்மா வந்து கர்ப்பம் அடைவாங்க. ஏன்னா இது ஒரு சின்ன கர்ம பதிவுக்காக என்ன ஆகும்னா இந்த பூமிக்கு வந்துட்டு திருப்பி உடனே போயிடும் மேல இந்த ஆத்மா. சரி முடிஞ்சிச்சு உன்னோட கர்மா இதோட சீக்கிரமா முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு திருப்பி அது கரு கரு தரித்தல் ஆயிடும். ஓகேங்களா? அது கருவா திருப்பி உருமாறி, அதனாலதான் கரு மாதின்னு வச்சாங்க. ஏன்னு கேட்டா அந்த பதினாறாவது நாள் வந்து அந்த கரு மாறி மேலே போகிறதுக்கு தயாராகிவிடும். இப்ப நிறைய பேர் பாப்பீங்களா, இந்த வீட்டுல ஒரு கல்யாணம் ஆயிருக்கும், ஒரு பெரிய ஒருத்தர் வயதானவர் இறந்திருப்பாரு. அந்த புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் வந்து அந்த இதெல்லாம் சாங்கி எல்லாம் பண்ணி அவங்க மடியில வாங்க சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டா இந்த குடும்பத்திலே திருப்பி வந்து அந்த கரு ஜெனிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஃபேமிலியில பார்த்தா உங்க தாத்தா தான் வந்து பிறந்திருக்காரு திருப்பி, உங்க அப்பத்தா தான் வந்து திருப்பி பிறந்திருக்கு. அவங்களும் பாத்தீங்கன்னா அதே ஜாடையில இருப்பாங்க. அதுக்கு காரணம் இந்த இறந்த ஆத்மா மேல போய் இந்த கீழே சொந்த பந்தங்கள் இந்த அளவுக்கு நமக்காக அழுறாங்களே, நாங்க போய் போ மன்றாடுவாங்க, நான் திருப்பி என் ஃபேமிலிக்குள்ளேயே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆத்மலோகம் ரவிச்சந்திரன் ஒருத்தர் இருக்காரு உங்களுக்கு. அவருடைய புத்தகங்கள் பல நான் படிச்சிருக்கேன். அவரோட ரெண்டு மூணு முறை தான் என்னால நேர்ல பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஆஹ் நாமளும் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இந்த ஆஹ் ஆவி உலகம் சொல்லிட்டு இந்த ஆத்மாக்களோட கான்டாக்ட் எடுத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயணிச்சிருக்கோம். அதனாலதான் என்னால இந்த இந்த அளவுக்கு இதுல டீட்டெயிலிங் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியுது. சோ இந்த குழந்தையா இருந்து இறந்து போனவங்களை பாத்தீங்கன்னா அவங்க திருப்பி அந்த ஃபேமிலிக்குள்ள கண்டிப்பா வந்து கடவுள் கொடுத்துருவாரு. இது ஒரு சின்ன டெஸ்ட் தான், இது ஒரு பரீட்சை. அந்த கர்மா அந்த குழந்தை தீர்த்துட்டு போயிடும். ஆகையால அந்த ஆறு ஏழு மாசத்துக்குள்ள இப்பெல்லாம் வந்து நான் பாத்தீங்கன்னா வந்து எல்லாத்தையுமே பதிவு பண்ணிடுறாங்க. ஆஹ் இதுதான் அதுதான் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு போட்டோ ஷூட் தான். இப்ப கையில மொபைல் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, பிறந்த குழந்தைய எடுக்கிறது போறது, அது மிக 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 தவறு.
நீங்க இந்த இறந்து போனவங்களை ஊர்வலம் வந்து போனதை எடுத்து வச்சுக்கிறது இது வந்து பயங்கரமான நெகட்டிவ். ஏன்னா வந்து உங்களுக்கு மொபைலே வந்து புதனும் ராகு சேர்ந்ததுதான் மொபைலே. உங்களுக்கு உடனே நெகட்டிவை வந்து அங்க வந்து தூண்டி விட்டுரும். அது ஒன்னே போதும் உங்களுக்கு கெட்ட விஷயங்கள் நிறைய திருப்பி வந்து அடுத்தடுத்து ஸ்டோர் ஆகிறதுக்கு. சோ இந்த மாதிரியான ஆஹ் இறுதி ஊர்வலங்கள், யாரோ பெரிய செலிபிரிட்டியா இருப்பாங்க, அவங்கள்ட்ட நீங்க அந்த இறுதி ஊர்வலத்தை எடுத்து வச்சு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? அதனால நீங்க அதை வைக்க கூடாது. அதை விட முக்கியம், இறந்தவரின் போட்டோவை டிபியாக வைக்காதீர்கள். நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க, அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. இறந்தவங்களுக்கான வீடு இங்க கிடையாதுங்க, இறந்தவங்களுக்கான வீடு சொர்க்கத்துல இருக்குங்க. அதனால நீங்க வந்து அவங்க பண்ண பாவ புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி அங்க போய் அவங்க நல்லா இருக்கணும்னு மட்டும் உங்க பிரார்த்தனையை வையுங்கள். எனவே நம்ம இப்ப பிரிச்சு தனித்தனியா வந்து இப்ப சொல்லிட்டோம். சின்ன குழந்தையா இருந்தாலும் அந்த போட்டோவை வைக்க கூடாது. நன்றி, வணக்கம்.